அதை வந்து நான் இங்கே அடையாளங்கள் ஒன்றாக சொல்லலை ஆனால் இதை வந்து மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்று பேசக்கூடிய அறிஞர்கள் நிறைய பேர் அதை கொண்டு வராங்க அது என்னன்னு சொன்னால் இந்திஃபாகுல் அஹில்லா பிறைகள் பெரிதாக தென்படல் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக என்ன செய்கிறாங்க சொல்றாங்க நிறைய அதிதிகள் வருது முஸ்லதாமின்ல வருது இன்னும் வேற வேற கிரந்தங்கள் எல்லாம் என்ன செய்கிறது வருவதை பார்க்கிறோம் எப்படி என்று சொன்னால் ரசூல்ல்லா சலாஹ் அலுவலிஸ்லாம் சொன்னதாக அப்துல்லா பின் மசவுத் ரதி அல்லாஹூன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் மீன் அக்தராபிசா இந்திஃபாகுல் அஹில்லா மறுமை நாளுடைய அடையாளங்கள் ஒன்று பிறை பெரிதாக தென்படுதல் மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் முதலாம் நாள் பிறையை பார்த்து இது இரண்டு நாள் இரண்டாம் நாளுக்குரிய பிறை என்று சொல்வார்கள் இரண்டாம் நாள் பிறையை பார்த்து இது மூன்றாம் நாளுக்குரிய பிறை என்று என்ன செய்வார்கள் சொல்வார்கள் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று அது எந்த நாளைக்கு நீங்கள் காண்றீங்களோ அது அந்த நாளைக்குரிய பிறைதான் ஆனால் மக்கள் எப்படி சொல்லுவாங்க இது ரெண்டாம் நாளுக்குரிய பிற முதலாம் நாள் பிறையை பார்த்து ரெண்டாம் நாளுடைய பிறகு மூன்றாம் நாளுக்குரிய பிறை இப்படி சொல்வார்கள் இப்படி காலம் வந்து அது நாளுடைய அடையாளம் அப்படின்னு இந்தியோட பிரசன்ட் சுச்சுவேஷனுக்கு சொன்ன மாதிரியே அந்த செய்தி என்ன செய்கிறது இருக்கிறது ஆனால் அந்த செய்திகளை நான் மரபினாளுடைய அடையாளங்கள் என்ற இதில் கொண்டு வரல காரணம் என்னென்னா சில ஹதீஸ்கலை அறிஞர்கள் அதை சகி என்று சொல்லியிருந்தாலும் இன்னும் சில ஹதீஷ் கலை அறிஞர்கள் அதை விமர்சிக்கிறார்கள் இப்போ விமர்சனம் இருக்கிற நேரத்தில் அதுக்கு நம்ம ஆய்வு ஒன்று கொடுக்காமல் அதுக்குரிய ஒரு எனது என்ற அளவுக்கான ஒரு முயற்சி என்று கொடுக்காமல் கொண்டு வந்து சொல்வது இல்லை என்பதனால அவைகளை தவிர்த்திருக்கிறேன் ஆனால் மறுமையினால் அடையாளம் என்று எழுதிய எல்லாரும் என்னை செய்கிறாங்க அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறார்கள் நான் தவிர்த்ததற்கான காரணம் வந்து விமர்சனமும் அந்த செய்தியில் சொல்லப்படுவதனால தான் என்னை செஞ்சேன் தவிர்த்தேன் இல்லை இன்றைக்கு சூட்டாக கூடிய செய்திகளில் அது ஒரு பிரதானமான செய்தி என்பதை சொல்லிக்கொள்கிறேன் கொள்கிறேன் அன்புள்ள சகோதரர்களை முப்பத்தி ஏழாவது செய்தி நம்ம ஏற்கனவே முப்பத்தி ஆறு படித்தோம் இது அடையாளங்களில் சேர்க்கலைன்னா உதாரணத்துக்கு சொன்னேன் ஏன் தவிர்த்தோம் என்றதுக்கான உதாரணத்துக்கு சொன்னேன் இப்படி சில செய்திகள் தவிர்த்துருக்கிறேன் முப்பத்தி ஏழாவது அடையாளம் அறிவிக்கிறார்கள் റസൂൽ സാഹ അലൈവസ് അവർ കൊല്ലുകൾ അബു ഹു റതി അല്ലാഹു അവർ അറിവിക്കാ സഹി മുസ്ലിമിലേ വരുക ഉമ്മത്തുടേ കാലത്തിൽ ഉരുവാകും സില മനീർ ഉരുവകുവെല്ലം തസ്മാ അന്തുംബാ ഉം നിങ്ങളും உங்களது பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை அவர்கள் என்ன செய்வார்கள் உங்களுக்கு சொல்வார்கள் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை உங்களுக்கு சொல்வார்கள் அது இஸ்லாமிய சமு இந்த சமுதாயத்துடைய கடைசி காலத்திலே உருவாகுவார்கள் வ ஈயாகும் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் அவர்களுக்கும் நான் என்ன செய்கிறேன் எச்சரிக்கை செய்கிறேன் வ ஈயாகும் அப்படின்ற ரசூல்லா சல்லாஹ் வசலம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் சகா அதாவது முன்னே சமுதாயம் கேள்விப்படாத செய்திகளை பிந்தி வரக்கூடிய சமுதாயத்தில் சொல்லக்கூடியவர்கள் உருவாகுவார்கள் அப்படி உருவாகினால் அவர்களையும் அப்படி சொல்லக்கூடாது என நான் எச்சரிக்கிறேன் நீங்களும் அதை நம்புவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என ரசூல் தாய் செல்லம் சொல்கிறேன் இது மறுமையினாடைய அடையாளம் என்று சொன்னதுக்கான காரணம் கடைசி காலத்தில் உருவாகுவார்கள் கடைசி காலத்தில் உருவாகுவார்கள் என்ற வார்த்தை இவர்கள் இந்த ஹதீஸ் சரியாக நாங்கள் புரிய வேண்டும் எந்த முன்னறிவிப்பாக இருந்தால் அதை சரியான பொருத்தமான வடிவத்தை நம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஹதீதை நீங்கள் எடுத்துக்கணும் நீங்கள் சொன்னால் கடைசி காலத்தில் உருவாகுவார்களான ரசூல் செலவு செலன்னு சொல்கிறாங்க ஒன்று இரண்டாவது நீங்களும் உங்களது பெற்றோர்களும் கேட்காத செய்திகள் அப்படின்னு ரசுலா இ செலாவில சொல்லுவாங்க சொல்கிறாங்க இதை வச்சு இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த குர்ஆன் சொன்ன அடிப்படையில் தௌஹீத் பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்களை தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் கேட்காத செய்திகளை கொண்டு வந்து என்ன செய்வாங்க அவங்க சொல்லுவாங்க அவர்களை நான் எச்சரிக்கிறேன் இன்னைக்கு ஏதாவது செய்தியை நம்ம சொன்னமெண்டா இது நாங்கள் கேட்கவும் இல்லை எங்களை வாப்ப மாதிரி என்னது இது கேட்கவும் இல்லை அப்ப இவங்களாம் என்ன செய்கிறாங்க இந்த மாதிரி கட்டி சொல்றாங்க எனவே ஃபியாக்கும் ரசூல் செல்லு இவர்களை தான் என்ன செஞ்சுக்கிறாங்க இருக்கிறார்கள் கடைசி காலத்துல வரும் என்றும் ரசூல் செல்லு என்ன செய்கிறாங்க எச்சரித்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க அன்புள்ள சகோதரர்களே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாயி சல்லாஹல்ல அவர்களுக்கு கூட கடைசி காலம் எது என்பது தெரியாது நல்லா புரிஞ்சுக்கணும் சல்லா உலகம் அவர்களுக்கு கூட கடைசி காலம் எது என்று தெரியாது தன் மரணத்துக்கு பின்னால் மறுமை ஏற்படும் என்பது ரசூலங்களுக்கு தெரியுது ஆனால் ரசூல் சல்லாம் அலுவல் அவர்களுக்கு இதுதான் மறுமை நாள் என்ற அந்த நாள் என்னது ரசூல் அவர்களுக்கு தெரியாது நீங்கள் யார் அதை சொல்வதற்கு இறைவனிடத்தில் தான் அட முடிவு என்ன செய்கிறது இருக்கிறேன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான் அப்போ ரசூலுல்லா இஸ்லா அவளு இஸ்லாம் இல்லை யாருக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க முதல் முதல் இந்த எச்சரிக்கைக்குள்ளே யார் வராங்க நபித்தோழர்கள் ஃபையாக்கும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் அப்படின்ட்டு ரசூல்லாங்க சொல்கிறாங்க அப்போ கடைசி காலம் என்று ரசூல்லாங்க சொன்னது இந்த காலத்தையும் குறிக்கும் ரசூல்லாங்கட மரணத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே அந்த காலத்தையும் குறிக்கும் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகளை அவர்கள் சொல்வார்கள் அப்படின்னு ரசூல் சல்லம் சொல்வது ரசூலாங்கட மரணத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் வாழுவாங்க சஹாபாக்களுக்கு பின்னால் தாபீன்கள் வாழுவாங்க இந்த கால பகுதியில் ரசூலாங்கட காலத்தில் கேட்காத செய்திகள் அங்கே சொல்லப்பட்டால் உங்களை நான் என்ன செய்கிறேன் எச்சரிக்கிறேன் இதுவும் குறிக்கும் அடுத்தது என்ன புரிஞ்சுக்கொள்ளும் சொன்னால் இந்த ஹதீத் நீங்களும் உங்கள் பெற்றோர்களும் கேட்காத செய்திகள் அப்படி என்று சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளும் என்று சொன்னால் ரசூலுல்லாயி சல்லாஹூ அலை வசல்லம் சஹாபாக்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் எந்த செய்திகளெல்லாம் சொல்லப்பட்டதோ அதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குரிய செய்திகள் அதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குரிய செய்திகள் இந்த செய்திக்கு தான் எங்களை பெற்றோர்கள் கேள்விப்பட்ட செய்திகள் இப்படி தான் வணங்கிக்கணும் எப்படி இந்த செய்திகள் தான் எமது பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்ட செய்திகள் எமது பெற்றோர்கள் கேள்விப்பட்ட செய்திகள் மற்றபடி எங்களோடு நாங்கள் பேசுகிற நேரத்தில் ஒப்பிடுகிற நேரத்தில் இது புதிய செய்தி மாதிரி இருக்கலாம் ஆனால் நீங்கள் சொல்ற செய்தியையும் நாங்கள் சொல்ற செய்த செய்தியை ஒிட்டிங்கன்னா எது பழசு நாங்கள் சொல்றது தான் பழசு உங்களுடைய அறிவுக்கு நாங்கள் சொல்றது புதுசு நீங்க இருக்கிறது பழசு ஏன்னா ஒருவருடைய அறிவை வைத்து அது பழசு புதுசு என்று தீர்மானிக்கிறது அல்ல நல்ல முறையில் புரிஞ்சுக்கணும் அது இன்றைக்கு நம்ம குர்வான் சுன்னாவுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிற நேரத்தில் அவர்களுக்கு அந்த செய்தி புதுசு அவர்கள் எதையே கேட்டு வளமையாக பழகி வந்தார்களோ அந்த செய்தி பழையது இப்படி புதுசு பலசு தீர்மானிக்கிறதா எங்கிருந்து எடுக்கணுமோ எந்த சமுதாயத்தோடு சம்பந்தப்படுகிறதோ அவர்களோடு ஒப்பிட்டு பலது புதுசு தீர்மானிக்கிறதா அப்படி தீர்மானிச்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்படி ஒப்பிடுகிற நேரத்தில் நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருப்பதும் சொல்லி கொண்டிருப்பதும் நம்பிக்கொண்டிருப்பதும் புதுசு நாங்கள் இப்ப சொல்லுவதும் நம்ப வேண்டி என்று சொல்வது எது பழசு இதுதான் அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களே அப்போ இந்த அடிப்படையில் குர்வான் சுன்னாவை பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் ஊசூலிண்கள் அடிப்படை வாதிக்கலான்னு வச்சதுக்கு காரணம் என்ன பழைய செய்திக்கு திரும்புகிறது சொல்றதுனால தான் குருவானுக்கும் போங்க ஹதீதுக்கும் போங்க அதை பழசு குர்வானு சுண்ணா ஆயிரத்தி நானூறு வர்றத்துக்கு முந்திய செய்தி அன்புள்ள சகோதரர்களே எனவே இந்த அடிப்படையில் எடுத்துக்க நீ சொன்னா இன்றைக்கு சொல்லப்படக்கூடிய எந்த செய்திகளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மூணு நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த செய்தி இல்லை ஒரு நாலு நூற்றாண்டுக்கு முன்னால அந்த செய்தி இல்லை நாங்கள் சொல்லக்கூடிய எந்த செய்திகளாக இருந்தாலும் அது குரான்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் சொல்வதனால அந்த செய்தி உண்டு எங்க இருக்கு பழைய கிரந்தத்துல உண்டு பழைய வேதத்துல என்ன செய்கிறது அது உண்டு அப்படின்ற அர்த்தம் அதுக்கு எனவே இந்த அடிப்படையில் அதை புரிஞ்சு கொள்ளணுமே ஒழிய எனது அறிவுக்கு உங்களுடைய அறிவுக்கு ஒரு சமூகத்துடைய அறிவுக்கு என்று புரிஞ்சு ஒரு காவிரி இஸ்லாத்துக்கு வர இயலாது ஏன் அவன் கேட்கறது அவனோட பெற்றோர்கள் கேட்டதும் இதல்ல புதிய செய்தி அவனுக்கு இது எனவே புதுசு பழசு என்றது எனது அறிவுக்கும் என் சமூகத்துடைய அறிவுக்கும் வச்சு தீர்மானிக்கிறது இல்லை எங்கிருந்து செய்தி எடுக்கணுமோ எங்கிருந்து செய்தி சொல்லணுமோ அந்த சோசை வச்சு தான் என்ன செய்யணும் அது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே ரசூல் சல்லாஹலன் சொல்றாங்க இப்படியான செய்திகள் பரவும் இன்றைக்கு பரவிருக்கக்கூடிய செய்திகள் நீங்க பார்க்கலாம் சர்வ சாதாரணமாக நிறைய பொய்யான செய்திகள் இப்படி சொல்லப்படுவதை நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ரசூல் சல்லா அலுவலனுடைய பேரில் எந்த ஆச்சரியமாக ஆச்சரியமா இருக்கின்றா புகாரி முஸ்லீம் திருமதி நசை உணவாஜு முஸ்லாத் அகமது போன்ற கிரந்தங்கள் எங்க கண் முன்னாலே இருந்து தமிழ்லாம் வந்திருக்குது ஆனால் திடீர்னு ஒரு கிரந்தம் சொல்லுவாங்க அற்புதமான ஒரு ஆச்சரியமான எங்கிருந்தால் அந்த கிரந்தத்தை கொண்டு இல்லை விளங்கிட்டா ஒரு ஒரு கிரந்தத்தை அதுக்கப்புறம் தேடி பார்த்த அப்படி ஒரு கிரந்தம் இருக்கத்தான் தான் செய்து அப்படின்ட்டு அப்படி ஒரு பழைய கிரந்தத்தில் இருந்து இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள்ட்ட தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தையும் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு கிதாபுல் கிதாபுள் மௌதுவாத் புத்தகம் எழுதுவாங்களே

இப்படி வரக்கூடிய நிலைமை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இவைகளெல்லாம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட செய்திகள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இதற்கும் மார்க்கத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அந்த செய்தி தான் சஹாபாக்கள் நம்ம எதை எடுத்தாலும் சஹாபாக்களுக்கு இந்த செய்தி தெரியுமா மார்க்க விஷயமாக இருந்தா சஹாபாக்களுக்கு இந்த செய்தி தெரியுமா தெரியாது சஹாபாக்களுடைய மாணவர்களுக்கு இந்த செய்தி தெரியுமா தெரியாது அப்ப தெரியாதுன்னு அது புதுசு அவங்க தெரிஞ்சதுதான் பழசு அவர்கள் தெரிந்ததா பழசு இன்றைக்கு எனது அறிவுக்கும் உங்களுடைய அறிவுக்கும் ஒன்று புதுசு பழசா இருக்கலாம் அதெல்லாம் இங்க பேசப்பட வேண்டிய விஷயம் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று ரசஹாபாக்களும் ரசூல் சலாஹு செல்லம் கேட்காத செய்திகள் பிற்காலத்தில் தோன்றுவது என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று அடுத்ததாக ரசூலாங் என்ன சொல்ல வராங்கன்னா இட்டு செய்திகள் உருவாகும் அதை சொல்ல வராங்க எது இட்டு கட்டப்பட்ட புனையப்பட்ட செய்திகள் உருவாகும் என்பதை சொல்ல வருகிறார்கள் நாற்பத் அதாவது முப்பத்தி எட்டாவது செய்தி என்னென்னு சொன்னால் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும் பொய் சாட்சியம் அதிகரித்தலும் உண்மையான சாட்சியம் மறைக்கப்படுதலும் இது அகமதுல வரக்கூடிய செய்தி அப்துல்லாஹிபின் மசூது அதி அல்லாஹால் அறிவிக்கிறார்கள் இன்ன பைனை மறுமை நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்றுதான் தஸ்வீர் என்று அரபுல சொன்னா நம்ம என்ன செய்கிறது பொய்யாக செஞ்சு செட்டப் பண்ணி எல்லாம் செஞ்சு ஒரு ஃபைல உருவாக்குறது தஸ்வீர் இன்றைக்கு அதான் சொல்லுவாங்க தஸ்வீர் அதான் முசவருடா என்ன பொய்யா கட்டி உருவாக்கிக்கிற ஃபைல் அர்த்தம் அதான் என்ன பொய் கித்மானு ஷஹாதத்தில் ஹக் உண்மையான சாட்சியத்தை மறைத்தல் உண்மையான சாட்சியத்தை வலுக்கட்டாயமாக மறைக்கக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும் உருவாகும் என ரசோல்லி சல்லா அலிசல்லாம் சொன்னார்கள் அது நாளுடைய அடையாளங்களில் ஒன்று இந்த எந்த அடையாளத்தையும் எனக்கு நடக்கிறத மட்டும் வச்சு முடிவெடுத்தக்கூடாது எனக்கு ஒரு பிரச்சனை நடந்து சாட்சியை மறைச்சிட்டான் இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று அப்படி என்ன செஞ்சிடக்கூடாது முடிச்சிடக்கூடாது அந்த சமுதாயத்தில் அதுதான் பிரவல்யமான மிகவும் வேகமாக பரவி வரக்கூடிய ஒரு செயல்பாடாக என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும்